ஒன்றாவது வசனம் பலவானே பொல்லா பிள்ளையன் பெருமை பாராட்டுகிறாய் தேவனுடைய கிருபை என்றும் உள்ளது இதோடைய தலைப்பில் பர பாருங்கள் தாவிது ஆ ஆ ஆ ஏதோ மேனாக இருக்கிற தோவைக்கு வந்து சவுலுக்கு அறிவித்த பின்பு சொல்லி கொடுத்த பின்பு ஆமேன் போட்டு கொடுத்த பின்பு புரியுதா தாவிது சவுலுனால துரத்தப்படுகிறான் எப்போவுமே சவுலு வந்து தாவிதை துரத்தி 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 அவனை அழிக்கணும் அவனை கொல்லணும்னு சொல்லி தான் அவன் அவனுடைய பாதி நாட்கள் வந்து அவனுடைய முயற்சியெல்லாம் அதுதான் அவனுடைய அவனுடைய காரியம் எல்லாம் தாவிதை எப்படியாவது பிடிக்கணும் கொல்லணும் எப்படியும் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அவ்வளோதான் விஷயம் நம்மளே அவ்வளோதான் பிசாசு நம்ம நம்மள குறியாதா இருப்பான் புரியுதா அழிக்கணும் பிடிக்கணும் அழிக்கணும் ஏன்னா பைபிள் வசனம் இருக்கு தெரியுமா அழிக்கணும் கொல்லணும் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் தன்றி வேற எதுக்குமே வர மாட்டான் அப்போ ஒவ்வொரு நாளும் பிசாசும் அப்படிதான் நம்மளை அழிக்கணும் நம்மளை கொல்லணும் நம்ம மேன்மையிலேருந்து நம்மளை தள்ளணும் நம்ம மேன்மையை இருக்கக்கூடாது அதுக்காக தான் முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம் அதே மாதிரி தாவீதுக்கு கூட எப்பொழுதும் சவுல் எப்பொழுதும் தாவீதனுடைய உயர்வுக்கு எப்பவுமே அகேன்ஸ்டாக தான் இருப்பான் எப்படியும் தாவீது உந்துடக்கூடாது தான் தான் மேலே நிற்கணும் அதுக்காக அவன் ஆட்சியில் இருந்ததுனால அவன் கூட இருந்த அநேகர் வந்து எப்பவுமே ஆட்சியில் பணத்தில் எப்பவே ஒரு அதிகாரத்தில் நிற்கிறவங்களுக்கு தான் உலகம் சப்போர்ட் பண்ணும் அப்படி தானே திறமையா பேசிக்கிட்டு திறமையா இருந்துக்கிட்டு அழகா நல்லா படிச்சுக்கிட்டு இந்த மாதிரி உலகம் வந்து சில குவாலிபிகேஷன்ஸ் எதிர்பார்க்கும் நல்ல பணபலத்தோட நல்ல ஒரு அதிகாரத்தோட இருந்தாதான் நாலு பேரும் கூட நிற்பான் அப்படி தானே அப்போ இதே மாதிரி என்றவன் வந்து அந்த சவுலின் மந்தை மேட்பனுடைய தலைவன் சவுலுக்கு வேலைக்காரன் அவன் வந்து சவுல் கிட்ட போட்டு கொடுக்குறான் நமக்கு அநேக விஷயங்கள் நம்ம கூட இருக்கிறவங்க போட்டு கொடுக்குறாங்க தெரியுமா போட்டு கொடுக்குறவங்க நிறைய பேர் பார்த்துருக்கோம் இந்த வருஷத்தில் எத்தனை பேர் நம்ம மேலே போட்டு கொடுக்குறாங்கன்னு கணக்கே கிடையாது கூடியே நிறுந்து போட்டு கொடுத்துருப்போம் நமக்கு தெரியாது ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம் அப்படி தானே தாவி இது ஒன்று புரிஞ்சுக்கணும் சவுலு வந்து இருந்தே தாவிதை விரத்தவன் இல்லை சவுலுக்கு வந்து தாவித் ரொம்ப பிடிக்கும் மிகவும் இருக்குது ஆனா எப்போ வந்து சவுல் வந்து தேவனுக்கு கீழ்படியாம போனானோ அப்போ பரிசுத்தாவி வந்து இருந்து நீங்கிடுச்சு புரியுதா அந்த பரிசுத்தாவி எப்பவுமே தாவீத் மேலதான் நீங்க உடனே தேவனால அனுப்புனா அசுத்தாவி ஒன்று புரிச்சுக்கோங்க நம்ம மேலே மேல ஆவியானவர் இல்லைன்னா என்ன வந்து தங்கிவிடும் புரியுதா எப்பவுமே நம்ம ஹார்ட்டை வந்து எம்டி வச்சுக்கவே விடாது தேவனுடைய பிரசனத்தினால தேவனால நிரப்ப சொல்லுங்க உங்க ஹார்ட்ல சொல்லுங்க உங்க ஐட்டில் அசுத்தாவிக்கும் இடம் கிடையாது சில சொல்லுவாங்க எனக்கு எதுவுமே வேண்டாம் எனக்கு எதுவுமே வேண்டாம் அந்த கடவுள் வேண்டாம் இந்த கடவுள் வேண்டாம் எனக்கு அந்த வழிய வேண்டா இந்த வழி வேண்டாம் நான் எம்டியா இருப்பேன் அப்படியும் இருக்க கூடாது ரெண்டு வழி ஒன்னு அவன் வந்து ஃபில் பண்ணிடுவான் இல்லைன்னா எம்டியா இருந்தா ஓனர் எது இல்ல பைபிளில் இருக்குல்ல போயிடுச்சு பிசாசு எம்டி இருந்த உடனே ஹார்ட்டு அதை விட கொடூரமானதெல்லாம் கூட்டம் வந்துருச்சு அப்போ நம்ம ஹார்ட் எப்பவுமே எம்டியாக வச்சுக்கவே கூடாது எப்பவுமே தேவ பிரசனத்தினால தேவனால் நம்ம இருதயத்தை நிரப்பி வச்சுக்கணும் அவன் தேவன் எங்கே வாசம் பண்ணுக்குறா சொல்லுங்க சின்ன பிள்ளைகளை கேட்டார் எங்கே பைங்க சொல்லும் எங்கே சொல்றதே ஒரு அழகு எப்படி இங்க நமக்கு எசப்பையங்க இருக்கிறாரு எங்க இருக்கிறாரு இருக்கிறாரா செக் பண்ணுங்க இல்ல வேற ஏதாவது இருக்கிறா இசப்ப மட்டும்தான் இருக்கிறாரா உங்கள் ஹார்ட்ல எல்லா சேம்பர்ஸ்லேயும் ஏசப்பா இருக்கிறாரா ஏதோ ஒரு சேம்பரில் மட்டும் ஃபோர் சேம்பர்ஸ் ஐ திங்ஸ் நாலு சேம்பர் இருக்கு அப்படி தானா நாலு சேம்பருக்குள்ள ஏசப்ப இருக்கிறாரா ஒரு சேம்பரில் மட்டும் ஆண்டவருக்கு வெளியில்லாமல் இடம் கொடுக்கறது கிறிஸ்தவங்களா பிறந்ததுனால ஒரு சேம்பரில் ஆண்டவர் ஒரு சேம்பரில் எங்களுடைய சொந்த விருப்பங்கள் ஒரு சேம்பரில் ஏதோ ஒரு எக்ஸ் இன்னும் ஒரு சேம்பரில் நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம நேசிக்கிற ஆட்கள் அந்த மாதிரி வைக்கக்கூடாது எப்போவுமே சொல்ல தான் நேசிக்கிறேன் உமக்குள்ளே எல்லாவற்றையும் நேசிக்கிறேன் உங்களுக்கு பிரியமான பிரிய இல்லாத எந்த விஷயமுக்கும் என் ஹார்ட்டில் இடம் கிடையாது ஆமாம் ஹலே லூயா அப்போ இங்கே வந்து பாருங்க ஏதோமே நான் இருக்க தோவைக்கு வந்து சவுலுக்கு என்ன பண்ணுறான் போட்டு கொடுக்குறான் வாழ்க்கை முழுக்க சவுல் வந்து எப்போவுமே நான் சொன்னது மாதிரி அவன் எப்போவுமே வந்து தாவியதை வந்து வெறுத்தவன் கிடையாது ரொம்ப நேசிச்சான் அப்போ பர்சுதாவிய வந்து சவுளை விட்டு நீங்கினதோட உடனே அசுத்தாவை வந்து பிடிச்சிக்கிச்சு அதுக்கடுத்து வந்து கோலியாத் நாற்பது நாள் வர்றான் நாற்பது நாள் வந்து தேவ ஜனத்துக்கு விரோதமா என்ன பண்றான் ஒவ்வொரு நாளும் யாராவது இருந்தா வாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு தேவ ஜனங்களை நிந்திக்கிறான் அந்த நேரத்தில் ஆட்சியில இருந்தது யாரு தெரியுமா அந்த நேரத்தில் ராஜாவா இருந்தது யாரு சவு அவனால செய்ய முடியாததை தேவன் யார் மூலியமா செய்யற ஒரு சிறு பையனா இருந்த வாலிபனா இருந்த தாவிதை கொண்டு செய்கிறார் அப்போ அவன் எவ்வளவுக்கு நன்றி சொல்லணும் தாவீத தாவிதையை வந்து எழுப்புனதுக்காண்டவன் அவன் அப்படியா ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா ஸ்திரீகளெல்லாம் வந்து என்ன சொல்கிறாரு சொல்கிறாங்க சௌலது கொன்றது ஆயிரம் தாவிது கொன்றது பதினாறாயிரம்னு சொன்ன உடனே அவனுக்கு என்ன வந்துருச்சுன்னா வெசனை வந்துச்சு எரிச்சல் வந்துட்டு அதுக்கடுத்து வந்து பொறாம வந்துட்டு அப்போ ஒரு மனுஷன் நமக்கு விரோதமாய் போட்டு கொடுக்கானா ஒரு மனுஷன் ஈஸியாக வந்து நம்மளை வந்து என்ன பண்ண மாட்டான் எடுத்து ஒன்று நம்மளை யாராவது வந்து விரோதிகள் ஆவாங்களா ஆக மாட்டாங்க அப்போ ஏதோ ஒன்று இருக்குது நல்லா இருப்பாங்க நல்லா இருந்துட்டும் ஏதோ ஒன்று வந்து அவங்க நம்ம மேலே போட்டு கொடுக்குறது நம்மளை குறை பேசுறது இப்படி காரியங்களை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கனாலே ஒன்று புரிஞ்சுக்கணும் அவங்ககிட்ட அசுத்தம் ஆவி இருக்குது ஏன்னா நம்ம மேலே தேவ இருக்குது ஆமாம் ரெண்டாவது நம்ம மேலே எரிச்சல் இருக்கு பொ இருக்குறங்க ஏதோ ஒரு கசப்பு வச்சிருக்கிறாங்க இவ்வளவு விஷயங்கள் ஹார்ட்ல தான் என்ன பண்றாங்க ஏற்கனவே சவுல வந்து ஆனால் சவுல வந்து தெய்வனுடைய யுத்தத்தை செய்கிறவன் யுத்தத்தை செய்கிறவன் எப்போ ஆண்டவர் வந்து சவுல வந்து உடனே தள்ளுறதுக்கு ரீசன் இருந்தது தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியவே அவனுக்கு இஷ்டமே கிடையாது எப்போவுமே அவனுக்கு ஆட்சி வேணும் எப்போவுமே தான் சொந்த விருப்பம் தான் அப்படிப்பட்டவங்களுடைய வாழ்க்கை எப்போவுமே மேன்மையாக இருக்கவே முடியாது எப்பொழுதும் என்ன நடந்தாலும் என்ன சொல்லணும் ஆண்டவரே ஒரு உங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னு சொல்கிறவங்களுடைய வாழ்க்கை சில நேரத்தில் தோற்ற மாதிரி தான் இருக்கும் தாவிதுக்கு இதை வந்து அறிவிக்கும் போது இவன் துரத்தப்பட்டு சாப்பாடு கூட கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறான் வேற வழியில்லாமல் ஆசிரியர்கள் சா ஆசிரியர்களுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஆலயத்தில் இருக்குது அது யாருக்குமே கொடுக்க முடியாது அது பரிசுத்தமானது தேவனுக்கு படைக்கிறது ஆசாரிகளுக்குரியது ஆனால் அங்கே போய் கேட்கும் போது கூட அவன் என்ன பண்ணுறான்னா அங்கே போய் அந்த அந்தளவில் அவனுடைய நிலைமை கஷ்டமாயிடுச்சு யாருக்குமே தெரியக்கூடாது ஏன்னா சவுல எப்ப எந்த இடத்துல அவன் இருக்கான் அவனை போட்டு கொண்டுருந்தான் இதுதான் அவன் வந்து அவனுக்கு ஆள் வச்சிருப்பாங்க ஏங்க நமக்கு சப்போர்ட்டுக்கு ஒன்று ஒருத்தர் இருக்க மாட்டாங்க நிறைய பேர் ஒருத்தனுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும் அப்படி தானே இது உயிர் போராட்டம் ஆட்சி போராட்டம் இல்லை இவனுக்கு உயிர் போராட்டம் அப்போ பசி அப்போ வந்து வந்து ஃபுட்டு வாங்கிட்டு போனான் ஆசாரியன் வந்து ஒருத்தருக்கும் கொடுக்க முடியாதுங்க ஆனால் தேவனுடைய கண்கள் அவனுக்கு கிருபை கிடைத்ததுனால ஆசாரர்கள் வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்த இந்த விஷயத்தை வந்து இவன் யார் பா பார்க்குறானா அவன் பேர் என்னது தோவைக்கு தோவைக்கு எங்கே வந்துருந்தானா அவன் மந்தை மேட்பன் பார்த்திங்களா மந்தையை மேய்ச்சிட்டு மேய்ச்சிக்கிட்டு அங்கே தங்கி இருக்கிறவன் அந்த நேரம் பார்த்து அங்கே தங்கி இருக்கிறான் தங்கி இருக்கிறவன் என்ன போட பண்ணிட்டான் போட்டு கொடுத்துட்டான் போட்டு கொடுத்ததுனால சவுல் செய்த மகா பெரிய ஒரு காரியம் உண்மையிலே கஷ்டமா இருந்தது ஆசாரியர்களையும் அவங்களுடைய பொண்டாட்டி பிள்ளைகள் ஆசாரியர்களும் கூட நினைக்காம கொல்ல சொல்றான் இருக்கிறவங்க யாரும் கொள்றதுக்கு இஷ்டம் இல்லை ஆனா இந்த தோவைக்கு எலும்பு என்ன பண்றான் எல்லாரையும் கொன்னுட்டான் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா அந்த நேரத்தில் தான் தாவிதுக்கு இது பேக்ரவுண்ட் நான் சொல்லிட்டு இருக்கேன் அப்போ போட்டு பிறகு தான் அவன் சொல்றான் ஆசார ஆசார இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் சாகுறதுக்கு நான் ஆயிட்டேன் அண்ட் சொல்லிவிட்டு மிக வேதனையில் தான் எழுதுன சங்கீதம் தான் இந்த சங்கீதம் தேவப்பிள்ளையுடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் அவனுக்கு தாவியதுக்கு எப்போவுமே அவன் புரிஞ்சுக்கணும் தேவப்பிள்ளையுடைய வாழ்க்கையில் எப்போவுமே தோல்விகள் தோல்விகளே இருந்துக்கிட்டே மாதிரி தான் இருக்கும் இன்னைக்கு இப்போ நாங்கள் வந்து வர்ஷிப்பில் கேட்டோம் தெரியுமா தோல்வி எனக்கு நான் தோற்று போவதில்லையே எந்த தோல்வியில நாங்க சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா தோல்வி எனக்கு கிடையாது நான் ஒரு நாளும் தோற்று போக மாட்டேன் வாழ்க்கையில அநேக தோல்விகளை சந்தித்தவன் தாவிது தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனா இருந்தோம் அவங்க கூட வந்து தேவன் இருந்தும் கூட தேவன் சில நேரத்துல யோசிப்போம் நீங்க எப்பவுமே என் கூட தானே போய் இருக்கிறீங்க ஆனா வாழ்க்கையில நான் இன்னுமே எந்த விதத்திலயும் சக்ஸஸ் நான் பார்க்கவே முடியல ஏதோ ஒரு விதத்துல நான் தோல்வியை கண்டுக்கிட்டே இருக்கிறேன் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனைகள் பார்த்துக்கிட்டே இருக்கேன் தோல்விகளை கண்டுட்டே தான் இருக்கிறேன் நானும் என்ன நான் ஒரு ஸ்டேபிளா நான் எதிர்பார்த்த உயரத்தில் என்னால் நிற்க முடியலைன்னு நம்ம அநேக நேரத்தில் ஃபீல் பண்ணுறோம் தெரியுமா ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் தேவன் நம்மளோடு கூட இருக்கிறதா வெற்றி அமேன் ஹலே லூயா சொல்லுங்க எத்தனையோ காரியங்கள் வந்துச்சு போச்சு தேவன் கைவிடவே இல்லைல்ல அமேன் ஆபூத்துன்னு வெற்றி தெரியாமல் இருக்காங்களே இருக்கலாம் பிரச்சனை இல்லை சொல்லுங்க ஆபூத்துன்னு எல்லாருக்கும் தெரியற மாதிரி வெற்றி இல்லாம போனாலும் பிரச்சனை இல்லை எனக்கு இது வரைக்கும் எந்த சேதமும் வரல தேவன் பாதுகாத்து கொண்டு இருக்கிறார் அவன் ஏற்ற நேரத்தில் அன்றைக்கு தாவிதுக்கு வந்து அவன் என்னைக்குமே கிரீடத்துக்கு பின்னால போனவன் இல்லை சிங்காசனத்துக்கு பின்னாவ போனவன் ஆனா தானா தேடி வந்துச்சு சொல்லுங்க தானா வரும் தானா நடக்கும் எல்லாமே நான் எதிர்பார்த்த நேரத்தில் அல்ல அவன் ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருக்கலாம் எனக்கு தோல்வி தோல்வி தோல்வின்னு ஆனா ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி இருக்குது ஏன்னா சில வெற்றி சிறந்த ஆராதனை பண்ணிட்டு இருக்கிறோம் போட்டு கொடுத்ததுனால ரொம்ப விஷயங்கள் எழுந்துட்டாங்க வாழ்க்கையில அநேக தோல்விகள் சுத்தி சுத்தி கொடுக்குறவங்க தான் அங்க மறைவா போட்டு கொடுத்துருவாங்க ஓடி போயிடுவான் கபில மறைவா போட்டு கொடுத்துருவாங்க ஓடி போயிடுவான் இப்படியே சிலருடைய வாழ்க்கையே ரொம்ப கடினமா இருக்கும் தெரியுமா உறவுகளுக்குள்ளே யாரும் போட்டுக் கொடுக்கணும் சொல்லுங்கள் எந்த உறவுக்குள்ளயும் போட்டு கொடுக்குறவங்கள கர்த்தர் பார்த்து கொள்வார் போட்டு கொடுக்கும் போது உறவுகள் முறிக்கப்படுது ஐ மீன் நீங்க ஒன்று சாம்பல்ல நீங்கள் இருபத்தி ஆறாவது அதிகாரம் எனக்கு ஒரு நாள் இந்த பகுதியை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க பதினெட்டாவது வசனத்திலிருந்து வாசிங்க இருபத்தி ஆறு பதினெட்டு பின்னும் என் ஆண்டவனாயிருக்கிற நீர் உம்முடையது அடியானை இப்படி பின் தொடர்கிறது என்ன நான் என்ன செய்தேன் என்னிடத்தில் என்ன பொல்லாப்பு இருக்குது தாவிதுக்கு புரியவே இல்லை யார் சவுல வந்து கொல்லணும்னு நினைக்கிறான் சில நேரத்தில் நல்லா இருப்பாங்க திடீர்னு முடிச்சுக்கிட்டு போவாங்க திடீர்னு பேச மாட்டாங்க அன்பு இருப்பாங்க திடீர்னு கண்டுக்கிட மாட்டாங்க அப்ப மனசு கடந்துட்டியா இப்படி பண்றாங்க நல்லா தானே இருந்தாங்க ஏன் இப்படி பண்றாங்க திடீர்னு வெறுக்கிறாங்களே ஒரு நாள் அன்பு காட்டிட்டு நூறு நாள் வெறுப்பாங்க அது ஒரு கோஷ்டி இருக்குது ஏன் இப்படி பண்றாங்கன்னு சில நேரத்தில் தெரியாது நமக்கு ஏன்னா நம்ம மனசு ஆண்டர் உள்ள இருக்கிற மனசு பார்த்தீங்களா சொல்லுங்க தாவிது மாதிரி மனசு இருக்கிறவங்களுக்கு நிறைய சவுளை மாதிரி ஆட்கள் எழும்பி கஷ்டப்படுத்துறவங்க இருக்க தான் செய்வாங்க அப்போ ஓடி ஓடி ஒளையும் போது ஒரு நாள் சவுளுடைய சவுலு கையில் மாட்டினப்போ கூட கொல்லலை கொல்லாமல் இருந்துட்டு அவன் வந்து சொல்கிறான் பதினேழாவது வசனத்தில் பாருங்கள் அப்பொழுது சவுல் வந்து அவன் சொல்கிறான் தாவிது சொல்கிறான் நான் உன் கையில் கிடைச்சப்ப உன் கொல்லலை அப்படி இப்படி சொல்லும் போது தாவீதின் சத்தத்தை அறிந்து என் குமாரனா இருக்கிற தாவீதே இது உன் சத்தம் அல்லவா என்றான் அதுக்கு தாவீது ராஜாவா இருக்கிற நாண்டவர இது என் சத்தம் தான் பாருங்களேன் எவ்வளோ அன்பு இருக்கிற ஹாட்டு செஞ்சுட்டு ஓடி போல அவனை அவன் கேட்ட உடனே சத்தம் கொடுத்தா எங்க கொன்றுவான்னு நினைக்கல அவன் ஆதியில் இருக்கிற அன்பு அவனை காட்டின அன்பே தான் இன்னும் மனசுல வச்சிருக்கான் நமக்கு சில நேரத்தில் இன்னைக்கு அவங்க செஞ்சிட்டு இருக்கிற வந்து பகை தேவன் உள்ளே இருக்கிறவங்களுடைய ஹார்ட்ல இன்னைக்கு சிலர் வந்து ஒரு மாதிரி நம்ம மேலே பகையாக இருப்பாங்க அது தெரியாது ஆனால் என்னைக்கோ ஒரு நாள் அவங்க காட்டிருக்க அன்பு தான் மனசில் வந்துக்கிட்டே இருக்கும் அன்னைக்கு இப்படி எல்லாம் செஞ்சாங்களா அன்னைக்கு அவங்க கூட இருந்தாங்களா அன்னைக்கு ஆதரவாக இருந்தாங்களா அன்னைக்கு நேசங்காட்டினா அதனால தான் நான் நேசிக்கிறேன் அதனால தான் நான் மன்னிக்கிறேன் எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க ஒரு போக்கு இவங்களும் இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லும் போது கஷ்டமாக இருக்குது இன்னொரு பக்கம் அவங்க என்னதான் செஞ்சுட்டு போட்டோம் நம்ம பதில் பேசக்கூடாதுன்றது இருக்குது அப்படிப்பட்டவங்க திரும்பி ஒரு ஃபோன் போட்டு ஏமா என்ன நல்லா இருக்கேன் என்ன உடனே எல்லாம் மறந்து போயிருது தேவ பிள்ளைக்கு உடனே மனசுல ஒரு ஒரு மாதிரி ஆகும் கண்ணில் கலகல கல கல கலகலான்னு தண்ணி வந்துடுது எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க நான் சொல்லிடுற எமோஷன்ஸ் தேவ பிள்ளைகளுக்குள்ள இருக்கிற எமோஷன்ஸ் உடனே இவக்கும் கொள்ள வந்திருக்கிறவன் பேத்தாடு உன் சத்தம் தானா ஆமா நான் உங்க ஏன் சத்தம் தான் ஆண்டவுனே எவ்வளவு நல்ல மனசு பார்த்தீங்களா தாவிதுக்கு ஆனா அந்த உறவுக்குள்ள வந்தது நான் அப்போவே சொல்லிட்டேன் எந்த விஷயத்துக்கு எல்லாம் பொறாம வந்துச்சு அதுக்கு அடுத்து போட்டு கொடுத்ததுனால வந்தது பாருங்க கீழே உள்ளது வசனத்தை வாசிங்க பின்னும் என்ன அடியானா இருக்கிற நீர் உம்முடைய அடியானை இப்படி பின்தொடர்ந்து தொடர்கிறது என்ன ஏன் என்ன இப்படி பின்தொடர்ற நான் என்ன செய்தேன் என்னிடத்தில் என்ன பொல்லாப்பு இருக்குது நான் என்னப்பா பாவம் பண்ண கோலியத்தை கொன்றது பாவமா உன் சொல்ல கேட்டு எல்லாத்தையும் செஞ்சது பாவமா உன் கூட இருந்தது பாவமா உனக்கு அசுத்தாவை பிடிக்கும் போதெல்லாம் உனக்கு அசுத்தாவிலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்கு தேவன என்ன பயன்படுத்தினது பாவமா என்ன பாவம் செஞ்சேன் சொல்லிட்டு சொல்றான் அப்பொழுது ரா இப்பொழுது இருக்கிற என் ஆண்டவன் தம்முடைய அடியானுடைய வார்த்தைகளை கேட்பாராக கர்த்தர் உண்மை எனக்கு விரோதமாய் எடுத்து எடுத்து விட்டதுண்டானால் அதற்கு அவர் காணிக்கையற்று நீங்க வந்து எனக்கு எதிராக இருக்கிறது தேவனே செய்த செயல்னா சில மனுஷங்களை எதிராக தேவன் விடுவார் என்னமோ தெரில இவன் சொல்றான் தேவனே உங்க உண்மை எனக்கு எதிராக விட்டு இருக்கிறாங்கன்னா அவர் காணிக்கையை வாங்கிக்கிடட்டும் ஆ மனு புத்திரர் செய்தர்களை ஆகில் அவர்கள் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட கடவர்கள் ஆமே உறவுக்குள்ள யாராவது எந்த விஷயமாவது போட்டு கொடுத்தா சாபங்க அன்பு இருக்க குடும்பத்தை உடைச்ச சாபம் கடைசி வரைக்கும் சவுலும் தாவிதும் சேரவே முடியல யோனாத்தனும் தாவிதும் சேரவே முடியல எவ்வளவு பெரிய அன்பு தெரியுமா யோனாத்தனதுக்குள்ளது தாவிதது ஒருத்தன் சொல்லுங்க ஏன் மேல ஏசாப்பா கிட்ட யாரும் போட்டு கொடுக்கவே முடியாது ஆமே சொல்லுங்க ஏன் சாட்சி எனக்கு சாட்சி சொல்றவங்க எங்க இருக்கிறார் பரலோகத்தில் இருக்கிறார் ஆமே அவருக்கு பிரியமானது மட்டும் நான் செய்வேன் அல்லே லூயா அதே மாதிரி தோவைக்குக்கு அவன் செஞ்ச பாவத்துக்கு அவனுக்கு சாபம் பிடிச்சிருச்சிங்க நீங்க நான் அவனுக்கு என்ன ஆச்சு தோவைக்கு அது அந்த குறிச்சி நான் சர்ச் பண்ணப்போ அவனுக்கு என்ன வந்துதுன்னா குஷ்டம் வந்துருச்சு ஏன்னா அவங்க மனுஷனை நம்பி போனவங்க அவங்க அதில் தான் கீழே இருக்கு பாருங்க ஏதோ தேவனை தேவனை தன் பலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவையெல்லாம் பலத்து கொண்ட மனுஷன் இவன் தான் அது என்ன தெரியுமா அஞ்சாவது வசனம் தேவன் உன்னை என்றென்றுக்கு இராதபடி அழித்து போடுவார் அவரை உன்னை பிடித்து

தேவனுக்கு விரோதமா ஏதாவது தொழில் பண்ணிட்டோம் அதுல ஒரு காசுல பெருமை பாராட்டுவாங்க தேவனுக்கு கொடுத்து பெருமை பாராட்டுறாங்களாம் சர்ச்ல அதிகமா அவங்கதான் அதிகமா கொடுக்கறதாம் சில சர்ச்சஸ் தேவனை அங்கீகரிக்கவே மாட்டார் ஆமேன் சொல்லுங்க பொல்லாப்புல இன்னைக்கு பெருமை பாராட்டு சிலர் நான் ஆண்டவரே உங்களுக்கு பயந்து வாழ்றேன் ஆனா வாழ்க்கையில நான் தோல்வி உண்ட மாதிரி இருக்கு மாதிரி வெற்றி அடைஞ்ச மாதிரி இருக்குதுன்னு சொல்லி கஷ்டப்படுறோம் இல்லையா அப்படி இருக்கிறவங்க சொல்லுங்க எட்டாவது நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல இருக்கிறேன் தேவனுடைய கிருபையே என்றென்றுக்கு நம்பி இருக்கிறேன் எப்பொழுது இதுதான் சொல்லணும் உங்க கிருபை தான் எப்பொழுது நம்பி இருக்கிறேன் நான் இங்கு மாம்சத்தில் செயல்பட மாட்டேன் சில நேரத்தில் நொந்து நொந்து போடுறேன் ஆனால் நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க இன்னைக்கு நாங்கள் தோல்வி உண்ட மாதிரி இருக்கலாம் நான் வாழ்க்கையில் வெற்றி காணாம நான் போகிறதே கிடையாது ஆமாம் லூயா தேவனுடைய சந்நிதியில் நாங்கள் நாட்டப்பட்டிருக்கோமா எப்பொழுதும் அதை கவனத்தில் எப்பொழுதும் கருத்தில் கொள்ளணும் ஒன்பதாவது வசனம் நீரை இதை செய்தீர் என்று உமை என்றென்றிற்கும் துதித்து உமது நாமத்துக்கு காத்திருப்பேன் உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாகாது முன்பாக அது நல்ல வாழ்க்கையில என்ன வந்தாலும் சொல்லுங்கள் நிறைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செஞ்சுக்கிட்டுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை எப்பொழுதும் துதிச்சிக்கிட்டே இருப்பேன் ஆமேன் அல்லேலுயா அதுக்கடுத்து சொல்லுங்கள் உங்கள் நாமத்துக்கு காத்திருப்பேன் ஆமேன் அல்லேலுயே வெற்றி சிறக்க பண்வீர் வெற்றியாய் வாழ பண்ணுவீர் ஆமேன்